அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தில் உங்கள் சந்திப்பதில் முடிகிறேன். விடுதலை வேந்தர்கள் என்ற நூல் நான் கல்கியார் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். அந்நூலில் இடம்பெற்றது, கோகுலத்திலும் வெளிவந்தது, கல்கி பவளவிழா மலரிலும் வெளிவந்தது. புராண இதிகாச நாயகி நாயகர்களின் அருங்குணங்கள், அதாவது பண்பு நிறைந்த பாத்திரங்கள்னு ஒரு நால்வரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறேன். செய்நன்றி மறவாத கர்ணன், பக்தி நெறியில் விஞ்சும் ஆஞ்சநேயர், ஒரு 5 பேரை பற்றி. தர்மத்தின் காவலர் தர்மர், உண்மையின் மறுவுரு அரிச்சந்திரன், உலகோர் பசிப்பிணி தீர்த்த மணிமேகலை ஆகியோர் பற்றியது. நம்முடைய இதிகாசங்களிலும் புராணங்களிலும் நீதியும் நேர்மையும் உத்தம குணங்களும் கொண்ட லட்சிய மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களின் வாழ்வு மற்றும் நெறிமுறைகள் அனைவரும் பின்பற்ற வேண்டிய ஒன்றாகும். அவர்களில் சிலரை நாம் இங்கு காண்போம். செய்நன்றி மறவாத கர்ணன், பக்தி நெறியில் மிஞ்சும் ஆஞ்சநேயர், தர்மத்தின் காவலர் தர்மர், உண்மையின் மறுவுரு அரிச்சந்திரன், உலகோர் பசிப்பினி தீர்த்த மணிமேகலை ஆகியோர் இன்றும் நாம் பின்பற்ற வேண்டியவர்கள். கர்ணன் குந்தி தேவிக்கும் சூரியனுக்கும் மகனாக பிறந்தவர் கர்ணன். ஆனால் அதிரதன் என்ற தேரோட்டியும் அவர் மனைவி ராதையும் கர்ணனை தங்களது மகனாக வளர்த்தனர். ஒரு போட்டியில் அரசர்கள் மட்டுமே பங்கெடுக்க வேண்டும் என்று அர்ச்சுனன் கர்ணனை அவமானப்படுத்திய போது துரியோதனன் நட்புக்கரம் கொடுத்து கர்ணனை அங்கத நாட்டு அதிபதியாக்கி கௌரவம் அளித்தார். எனவே கர்ணன் தனது உடன் பிறந்த சகோதரர்களுக்குள்ளே குருஷேத்திர போர் நடக்கும் போதும் அவர்கள் பக்கம் வந்து சேர்ந்து கொள்ளும்படி கிருஷ்ணரே தூது வந்த போதும் துரியோதனன் பக்கம் இருந்து துணையிருந்து செஞ்சோற்று கடந்திருக்க போராடினார். கர்ணன் சிறந்த கொடையாளி. தனது கவச குண்டங்களை இந்திரனுக்கும் இறக்கும் போதும் தன்னுடைய தங்கப்பிள்ளை பிராமணராக வந்த கிருஷ்ணருக்கும் தானமளித்த கொடையாளி. எந்த சூழ்நிலையிலும் செய்நின்றியை மறவாத கர்ணன் நாம் கொண்டாடப்பட வேண்டியவர் ஆவார். ஆஞ்சநேயர் அஞ்சனா தேவிக்கும் கேசரிக்கும் சிவபெருமானின் அம்சமாக பிறந்தவர் ஆஞ்சநேயர். சொல்லின் செல்வர். ராமநாமத்தை ஸ்தோத்திரம் செய்வதில் பிரியர். சீதையை கண்டுபிடிக்க ராமர் வானர அரசன் சுக்ரீவன் உதவியை நாடிய போது அவரின் அமைச்சராக இருந்த ஆஞ்சநேயர் ராமரின் பால் மிகுந்த பிரேமை கொண்டார். இலங்கைக்கு சென்று சீதையை கண்டு அசோகவனத்தை தீக்கிரையாக்கி வந்து ராமரிடம் கண்டேன் சீதையை என தெரிவித்தார். ராமர் பட்டாபிஷேகத்துக்கு பிறகு ராமரின் பால் மாறாத பக்தியை கொண்டமையால் சீதை அளித்த முத்துகாரத்தை உடைத்து கடித்து பார்த்து அதில் ராமர் இல்லையே என்று கூறினார். அப்போது ராமரை காட்டும்படி சீதை கூற தன் நெஞ்சையே அகழ்ந்து ராமரை காண்பித்த பக்தி நெறி மிக்கவர். ராமநாமம் ஜபம் செய்யப்படும் இடங்களில் எல்லாம் இந்த சிரஞ்சீவி இருப்பார். இவர் போல இறைவன்பால் ஆழ்ந்த பக்தி செய்க. தர்மர் பாண்டவர்கள் ஐவரில் மூத்தவர். நியாய தர்மப்படி நடப்பவர். அவர் ஒருமுறை ஒரு குளத்தில் நீர் அருந்தி தர்மரின் சகோதரர்கள் ஒரு முறை ஒரு குளத்தில் நீர் அருந்தி தருமரின் சகோதரர்கள் நால்வரும் மயங்கி விழ அதற்கு காரணமான யட்சனின் வினாக்களுக்கு விடையளித்தார் தருமர். அப்பொழுது யட்சன் அப்பதில்களில் திருப்தி அடைந்து ஒரே ஒருவரை மட்டுமே உயிர்ப்பிக்க முடியும் என்ற பொழுது நகுலனை உயிர்ப்பிக்க கேட்டார். யட்சன் காரணம் கேட்டபோது குந்தி மாதாவின் புதல்வனான தான் உயிரோடு இருப்பதைப் போல மாத்ரி மாதாவின் புதல்வர் ஒருவர் உயிர் பெற்று எழ வேண்டும் என்று சொல்ல யட்சன் தருமரின் நியாய தர்மத்தில் மகிழ்ந்து நால்வரையும் உயிர்ப்பித்தார். தர்மத்தை சூது கவ்வினாலும் இறுதியில் தர்மமே வெல்லும் என்று உணர்க. ஹரிச்சந்திரன் வாய்மை தவறாத சூரியகுல அரசர். ஒரு முறை அவரை சோதிக்க விஸ்வாமித்திர முனிவர் தனது கனவில் ஹரிச்சந்திரன் நாட்டை தருவதாக வாக்களித்ததாக கூறினார். அதை கேட்ட அரசன் நாட்டை அவரிடம் விட்டு மனைவி மகனையும் தன்னையும் விற்று தட்சணையாக கொடுத்துவிட்டு வெளியேறினார். கொடுத்த வாக்கை காப்பாற்ற மயானத்தில் வேலை செய்தார் ஹரிச்சந்திரன். அப்போது அவர் மகன் பாம்பு கடித்து இறக்க அடக்கம் செய்ய வந்த மனைவி சந்திரமதியிடமே அதற்கானவற்றை கொடுத்தால்தான் செய்ய இயலும் என்று சொல்ல மனைவி தனது பாதி ஆடையையும் கொடுக்க வந்தார். அதை கண்டு பதறிய விஷ்ணுவும் தேவர்களும் விஸ்வாமித்திரரும் வந்து ஹரிச்சந்திரன் எந்த சூழ்நிலையிலும் உண்மையே பேசுவதை உணர்ந்து மகனை உயிர்ப்பித்து நாட்டையும் அழைத்தனர். என்றும் வாய்மையே வெல்லும். மணிமேகலை. கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள் மணிமேகலை. தந்தை இறப்புக்கு பின் தாய் துறவரம் அடைந்தவுடன் மணிமேகலையும் அரவண அடிகளிடம் சேர்ந்து பௌத்த துறவியானாள். உதயகுமாரன் என்னும் அரசன் மணிமேகலையிடம் நாட்டம் வைக்க மணிமேகலா தெய்வம் அவளை மணிபல்லவ தீவுக்கு எடுத்துச் சென்று விடுகிறது. அங்கே தனது தர்ம பீடிகையை வணங்கி பழைய பிறப்பை அறிகிறாள். தீபதிலகை என்ற தெய்வம் ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரபி கோமுகி பொய்கையில் கிடைக்கும் என்று கூறுகிறது. அதன் விசேஷம் என்னவென்றால் அதிலிடும் அன்னம் எடுக்க எடுக்க குறையாது என்கிறது. ஆதிரியிடம் பிச்சை பெற்று காயசண்டிகையின் யானைத்தீ என்ற பசியை தீர்க்கிறாள் மணிமேகலை. கட்சி நகருக்கும் சென்று அட்சய பாத்திரத்தால் அங்கும் பசியால் வாடும் மக்களின் பசிப்பினி போக்குகிறாள். தன்னலம் கருதாத அட்சய பாத்திரம் கிடைத்தும் பாரோரை புரந்த மணிமேகலை போற்றுதலுக்கு உரியவள். அவள் வழி நடப்போமாக. நன்றி.